ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் ஒரு 4 நாளில் ஸ்கூல் தொடங்க ஆரம்பிக்க போகுது. எல்லாருமே வந்து நீங்கள் பிரகன் கூட இருக்கலையா, ஏன் தனியாக இருந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தீங்க. உங்களுடைய அன்புக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா இருக்க வேண்டிய சூழ்நிலை சரியா, ஏன்னா நம்ம அங்கே இருக்கிற வேலைகளையும் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த டைமில் இருக்கிற ஃபீலை தான் அந்த உடல்நலத்தையும் அந்த ஃபீலையும் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பிரகன் வீட்டுக்கு வந்தேன். இங்கேயும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ நம்ம தனி ஆளாக இருந்து தானே எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இங்கேயும் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி வந்து சமையல், நம்ம இங்கே வந்தால் அங்கே நம்மளுடைய சமையல் தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் மீன் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா கனவா வாங்கியிருக்கோம். ரொம்ப நாள் ஆயிட்டு. ஸோ கனவாவில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கனவா பொரிச்சோ இல்லை கூட்டு வச்சோ ஏதோ ஒன்று, சரியா, நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, அதுக்கு முன்னால் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து பேட் கமெண்ட்ஸ் இருக்குல்ல அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் முன்னேற முடியாது, நம்ம வந்து போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. கரெக்டு தான், கண்டிப்பாக கரெக்டு தான். குறைக்கிற நாய் குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம வந்து அதெல்லாம் பார்க்காம போய்கிட்டே தான் இருக்கணும், ரைட். அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு மூலியமாக ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கறேன், சரியா. என்ன அப்படின்னா, ஒருத்தங்க சொல்கிறாங்க, ஒருத்தங்க மீன்ஸ் நான் ஆட்களை சொல்லலை, ஒரு ஸ்டோரியில், சரியா, ஒரு மாரல் ஸ்டோரியில் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்மளை வந்து ஒரு பாம்பு வந்து கடிச்சிருச்சு. அந்த பாம்பு கடிச்ச உடனே நம்ம வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஆஸ்பத்திரி வந்து தேடி வந்து நீங்கள் போவீங்களா, இல்லை கடிச்ச அந்த பாம்பை தேடி அடிக்கிறதுக்காக போவீங்களா, சரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து பாம்பை அடிக்கிறதுக்கு தேடிக்கிட்டே திரிஞ்சிங்க அப்படின்னா உங்களுடைய உயிர் போயிடும். நீங்கள் அந்த இடத்துல உங்களுடைய இதை வந்து உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டல் தானே போகணும். அந்த மாதிரி தான் மற்ற அந்த பேர்ட் கமெண்ட்ஸ் போடுற நாய்கள், அந்த குறைக்கிற நாய்கள் எல்லாம் அந்த நாயை அடிக்கிறதுக்கு நம்ம போகாம உங்களுடைய நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே போயிட்டு இருங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ரைட், கரெக்டு தான். இதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அதாவது இந்த பாம்பு அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு இடத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பாம்பு வந்து நம்மளை வந்து முன்ன பின்ன தெரியாத ஒன்று, அப்படிதானே? அந்த பாம்பு வந்து தெரியாத பாம்பு நம்ம போகும்போது அது எதேச்சியாக ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடக்குது, அந்த பாம்பு கடிக்கிறது அப்படிங்கிறது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த பாம்பு அடிக்கிறதுக்கு போக மாட்டோம், ஹாஸ்பிட்டல் போவோம். ஆனா நம்ம கூடயே நம்ம இத்தனை வருஷமா வளர்த்து நம்ம பாலூட்டி சோறூட்டி தாளாட்டி சீராட்டி கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த பாம்பு இருக்குல்ல, அந்த பாம்புக்கு நம்மளை பத்தி நல்லாவே தெரியும், சரியா. காட்டுல உள்ள பாம்புக்கு வந்து நம்மளை பத்தி தெரியாது. நம்ம போற வழியில அது தெரியாம நம்மளை கிராஸ் பண்ணும் போதோ இல்லை நம்ம தவறுதலா அதை மிதிச்சாலோ அது வந்து நம்மளை வந்து கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாமே நம்மளை பத்தி தெரிஞ்சு நம்மளை பத்தி நம்ம கையிலேயே வாங்கி எல்லாமே செஞ்ச ஒரு பாம்பு நம்மளை வந்து கொத்த வரும்போது, அதனுடைய விஷத்தன்மையை காட்டி கொத்த வரும்போது நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? உயிருக்கு தேடி நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு தோணாது. அந்த பாம்பை நம்ம திருப்பி ஒரு சீறி ஒரு பார்வை பார்க்கணும், அதை அடிக்கணும் அப்படின்னு தான் தோணும். அதுக்காக நான் வந்து பழி வாங்கணும் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்ல வரல. இந்த மனசு வந்து எப்படி வலிக்கும் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து அந்த எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய இடத்துல நாம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தான் செய்யணும். நான் அந்த பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்கிறது யாரோ நம்மளை பத்தி ஃபுல்லா தெரியாத அந்த பாம்பு மாதிரி, சரியா? அவங்கள பத்தினா எந்த இதுவுமே இல்லை. என் வீடியோல எடுத்து பாருங்க, 1500 கமெண்ட் நான் பண்ற நிறைய வீடியோஸ்க்குலாம் போட்டிருப்பாங்க. பட் நான் அதுக்கெல்லாம் இதே பண்ண மாட்டேன். பாசமா அம்மான்னு போடுற பிள்ளைக்கு மட்டும் லைக் கூட மற்ற எதையுமே கண்டுக்க மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். நாங்க சொல்றது என்ன, அந்த என்னன்னே தெரியாத அந்த பாம்புகள் போடுறத நீ ரசிச்சு லைக் பண்றல்ல, அப்போ ஒன்ன வந்து நம்ம என்ன பண்ணணும், திருப்பி அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் அடி கொடுக்கணும்ல, அதுதான் சரியா? இதுதான் எல்லாருமே வாழ்க்கையில பொறுமைங்கிறது அவசியம்தான், விட்டு கொடுத்தல்ங்கிறது அவசியம்தான், எல்லாமே அவசியம்தான். ஆனாலும் நம்மளுக்கு தன்மானம், ஒரு ரத்த உறவுகளையே இருந்தாலும் ஒரு தன்மானம் நம்மளுடைய இதை ஒயாம சீண்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கும் வந்து என்ன செய்யும், வலிக்கும். அதுவும் ரெண்டாவது ரிலேஷன்ஷிப்னு இல்ல, பிளட் ரிலேஷன்ஷிப், நம்ம தொப்புள் கொடியிலே பிறந்து நான் அப்பதே சொன்ன மாதிரி பாலூட்டி சீராட்டி தாளாட்டி கஷ்டப்பட்டு கடினப்பட்டு எந்த நிலைமைக்கு நம்ம ஆளாக்கி விட்டு, சரியா, அந்த வலியும் வேதனையும் நான் நம்ம அதை என்ன சொல்லுவாங்க, உன் கையை வச்சு உன் கண்ணை குத்துறதுமாங்களா, அந்த மாதிரி நம்ம கையை நம்ம குத்தும் போது வலிக்கும் பார்த்தீங்களா வலி. அந்த வலியை வார்த்தைகளால வந்து யாரும் சொல்ல முடியாது, அந்த இடத்துல இருந்து அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். சரியா நண்பர்களே? சரி, இப்போ வந்து நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, சாப்பாடுக்கு வந்து வெண்ணி வச்சுட்டேன், கொதிச்சுட்டு இப்போ வந்து அரிசி போட வேண்டிதான். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, அழகான ஃபேவரட் டிஷ்ஷு மீன் வந்து செஞ்ச வாங்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கனவா பார்த்தீங்களா, கனவா, இந்த கனவா இன்னும் அந்த மண்டையில கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு அடுத்து சாப்பாட்டுக்கு ரைஸ் வச்சிருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன், இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ அரிசிக்கு வந்து அரிசி உலையில போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பையும் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கணவாய்க்கு தேவையானது போட போகிறேன். அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுதான் வந்து என்னுடைய காலையில் உள்ள டிஷ்ஷு. மணி வந்து 1 மணி ஆகிட்டு பார்த்துக்கோங்க. என்ன எந்திரிச்சு அப்புறம் அவங்க போய் மார்க்கெட்லலாம் போய் மீன் வாங்கிட்டு வர்றதுக்கு மோர் ஊற்றி வச்சுருக்கேன். வெயில் நேரத்தில் எவ்வளோ கஞ்சி எடுக்க முடியுமோ எடுங்க. ஃபாரின்லலாம் கஞ்சி இந்த உணவுக்கே வந்து விலை கொடுத்து வாங்குறாங்க. நம்ம முன்னோர்கள் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்த ஒரு பொருள், சளியெல்லாம் பிடிக்காது. அதனால கூடுமான வரைக்கும் இப்போ உள்ள பிள்ளைங்களாம் வந்து நல்லா கஞ்சி மோர் ஊற்றி குடிங்க, அது இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. ஓகே, அரிசி போட்டு வரேன். நண்பர்களே, சாதத்தை வடிச்சாச்சு. மீன் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நல்லா குழம்பு, மீன் குழம்பு, கலவா மீன் குழம்பு பார்த்தீங்களா? இது மீன் முட்டை. மீன் முட்டை ரொம்ப ஹெல்த் நண்பர்களே. அப்புறம் பாருங்க, அந்த தலை, அந்த நெத்தி எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையா இருக்கும். ரெடி ஆயிட்டே இருக்கு. இன்னும் கனவா வேலை மட்டும் இருக்கு. இங்க பாருங்க, இதை முடிச்சுட்டு தான் இனிமே இதை வந்து அரியணும். பொடிசு பொடிசா அரிஞ்சிட்டு தான், அதாவது நல்லா டேஸ்டா இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்பதான் அதனுடைய சுவை அழகா இருக்கும். உங்க பாப்பா சரித் பாப்பு வந்து இங்க கிடந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. சரித்து குட்டிமா. நண்பர்களே, பிரகன் வந்து வெளியே போயிட்டு கரும்பு சாறு வாங்கிட்டு வந்தான் பார்த்துக்கோங்க. அதனால நல்லா அதையும் கிளாஸ்ல ஊற்றி ஒரு கல்ஃபு. ஏன்னா அந்த வெயிலுக்கு நம்மளுக்கு போற வேர்வையில எவ்வளோ குடிச்சாலும் ஏத்துக்கும், இல்லைன்னா சூடுபிடி வந்துடும். அப்படி வந்து நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். பா சரி சரி, நான் கனவா கூட்டு வச்சுட்டு அது எப்படின்னு சொல்றேனே. இப்போ வந்து கணவாயை க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி நம்ம பொரிக்கான் சட்டியில் வச்சு வேக வைக்கிறோம். சரியா? இதில் வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா கணவாயிலே வந்து தண்ணி ஊறும். அதனால் அந்த கழுவுற தண்ணியிலே வச்சு அதை நம்ம ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். சரியா? கனவா கூட்டு நீங்கள் வந்து நிறைய விதத்தில் வைக்கலாம். பொரிக்கலாம், அதுக்கப்புறம் அப்படியே கிரேவி மாதிரி வைக்கலாம், அப்புறம் ஆட்டுக்கறி மாதிரி வைக்கலாம், சுக்கா மாதிரி வைக்கலாம், அப்புறம் வறுவல், அப்படின்னு நிறைய வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கனவால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பண்ணலாம். இன்னைக்கு வந்து நம்ம ஆட்டுக்கறி கூட்டு சுக்கா வைப்போம்ல, அந்த மாதிரி நம்ம வைக்க போகிறோம். ஓகேவா? பார்த்தீங்களா நண்பர்களே, நம்ம தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி ஊறி வருது பார்த்தீங்களா? அப்புறம் இந்த தண்ணி நல்லா வத்துறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து அந்த தேவையான அளவு வந்து நல்லா வெந்து குக் ஆயிரும். ஓகேவா? இதை பாருங்க, நான் உப்புலாம் போடலை, எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போடணும். தான் அப்படியே சுருங்கி வருது பாருங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. இங்கே வந்து மீதி வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இது வந்து இந்த கடல் கொள்ளைன்ல அவன் இதிலெல்லாம் வரும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் ஆக்டோபஸுடைய தலையிலேருந்து வர்றது. இது இன்னொரு நாள் வச்சிடலாம். இந்த தலையில் உள்ள அந்த மையை மட்டும் எடுக்கணும், லேசாக கீறிட்டு எடுத்தால் வந்துடும். அப்புறம் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதான் இதை இன்னொரு நாள் வைக்கலாம், நாளைக்காவது வைக்கலாம் அப்படின்னு உள்ள ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சாச்சு. அதில் ஒரு 10 துண்டு மீனும் இந்த கணவாயும் இருக்குது. ஆமாம் நண்பர்களே, எங்கள் ஃப்ரிட்ஜில் வேறு என்ன இருக்குது? இந்த பழைய குழம்புகளை தூக்கி வைக்கிற வேலை நம்மளுக்கு ஒரு நாளும் போகாது. அதுக்கப்புறம் பப்பாளி, அதுக்கப்புறம் இதுக்குள்ளே தக்காளி, அப்புறம் கீரை, அப்புறம் மாம்பழம். இங்கே என்ன இருக்குது? அப்புறம் நன்னாரி சர்பத் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் இருக்குது. இதில் கொஞ்சங்காண்டு பச்சை பட்டாணி, அவ்வளோதான். மசாலா என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிளகு, அதுக்கடுத்து பெரிய சீரகம், சின்ன சீரகம், இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். இந்த வெங்காயம் தான் வந்து டேஸ்ட் கொடுக்குறது. நான் இது வந்து ஒரு 200 கிராம் கிட்ட வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தை தான் எண்ணெய் ஊற்றி அந்த கனவா கூட சேர்த்து நம்ம வசக்கிட்டு இந்த மசாலாவையும் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மசாலா பொடி இருக்குல்ல, அது வந்து நம்ம வந்து பிளெண்ட் பண்ணியிருக்கோம். சரியா? கொர கொரன்ட்டு கொர கொரன்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அரைச்சி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயமும் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மீன் பொரிச்ச எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம, ஏன்னா எண்ணெய் வந்து மறு டைம் வந்து மறுநாள் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ உடனே அன்னைக்கே நம்ம எது பண்ணனாலும் அதில் வந்து என்ன பண்ணிடலாம். அதனால் மீன் பொரிச்ச ஆயிலில் வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா என்ன பண்ணுறோம், ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தக்காளி பழம்லாம் போடக்கூடாது, சரியா? இதுக்கு ஒன்லி இது அந்த சின்ன வெங்காயம், இந்த மிளகுத்தூள், அந்த சோம்பு, சின்ன சீரகம், இதனுடைய அந்த பொடி தான் இதுக்கு வந்து டேஸ்டே கொடுக்குறது. இப்போ இதுவும் நல்லா அந்த மீன் பொரிச்ச எண்ணெங்கும் போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த தண்ணி நல்லா வத்திட்டு பார்த்தீங்களா, தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம். அப்போ அதில் வந்து அது நல்லா வெந்திருக்கும். எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கணவாயை வந்து அப்படியே இங்கே வந்து என்ன பண்ண போகிறோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஓகேவா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நல்லா வதக்கணும்.
ஓகேவா? அப்புறம் கணவாயும் அந்த ஆயிலும் நல்லா merge ஆகிற அளவுக்கு ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை அப்படியே வேக வைக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மசாலா வந்து ஆட் பண்ணணும். குட்டி மேடம் என்ன பண்ணுறீங்க? குட்டி மேடம் எல்லாருமே இந்த பிள்ளை வந்து ட்ரெஸ் போடாதா ட்ரெஸ் போடாதான்னு கேட்கிங்க. இப்போ எவ்வளோ வெயில் இருக்கு, அடிக்கிற வெயிலுக்கு அந்த பிள்ளை வந்து என்ன செய்யும்? ஃப்ரீயாக தான் இருக்கும். சரியா? எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருப்பீங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா தூளை இந்த பாருங்க போட்டிருக்கேன். அந்த மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாம் கலந்ததை போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சம் மசாலா தூளும் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து வீட்டில் மசாலா அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அந்த மல்லித்தூள் வத்தல் தூள் கலந்தது அது கொஞ்சம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இதை நல்லா வதக்கணும். சரியா? அப்படியே நல்லா வதக்கணும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே கொஞ்சம் தண்ணி ஏன் விடுதோம்னா மசாலா வந்து அது கூட மிக்ஸ் ஆகுறதுக்கு. நண்பர்களே இங்கே பாருங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அந்த எண்ணெய் பிரிஞ்சடி ஓரமாக போகுது பாருங்க. நல்லா நல்லா வேகிற கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு எப்படி இருக்கு பாருங்க. இதை நீங்கள் குழம்பே வேண்டாம், அப்படியே வெறும் சாதத்தில் அப்படி ஒரு கரண்டி அள்ளி போட்டு பிசைஞ்சு அப்படியே சாப்பிடுங்களேன், எப்படி இருக்குன்னு தெரியுமா டேஸ்ட்டு? சூப்பராக இருக்கும். அது லாஸ்ட்டாக அந்த சட்டியில் போட்டு விரவி சாப்பிட்டோம்னா ரொம்ப எம்மி யம்மியாக இருக்கும். என்ன ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமாம் மாமா, நம்மளை வந்து வேற ரூபத்தில் தாக்கலாம்னு சொல்லி ஒருத்தவங்க பிளான் போட்டிருக்காங்க. அதை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
அதுக்கு தான்.
அப்படியா?
ஆமாம், எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க.
சரி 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 சரி. Okay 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 okay.
என்ன சமைச்சு முடிச்சாச்சா?
ஆமாம், எல்லாம் ரெடி ஆயிட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
மீன் ஃப்ரை, கனவா கூட்டு, மீன் குழம்பு, சாதம் எல்லாம் ரெடி ஆயிட்டு.
ம், அப்படியா? இத்தனை சமையலா?
சூப்பர். ஆமாம், ரெடி பண்ணியாச்சு.
சண்டே மாதிரி இருக்கு நீங்கள் இன்னைக்கு வச்சிருக்கிற சமையலை பார்த்தா.
ஆமாம்.
கனவா மீன் அது இதுன்னு அவ்வளோ ருசியாக வச்சுருக்கீங்க. பட் அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு டென்ஷன் நமக்கு வந்துட்டு, பட் நம்ம எதிர்பார்த்த டென்ஷன் வேற.
ம் ம் ம்
ஆனால் நமக்கு பயந்து இப்படி ஒரு டென்ஷனை கொடுப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல.
ம் கொடுப்பாங்கன்னு நீ நினைக்கல. ஏன்னா இதெல்லாம் டென்ஷன் கிடையாது.
ஆமா, இது டென்ஷன் கிடையாது, இது டென்ஷன்.
ஆகுன்னா எதுக்கு எடுத்தாலும் டேப் தூக்கிட்டு வருவாங்கல்ல.
ஆமா, இப்போ வரலாம்ல.
இதுக்கும் காட்ட வேண்டியதானே.
இதை நம்ம இப்போ காட்டுவோம்ல டேபை தூக்கிட்டு.
காட்டு காட்டு காட்டு.
இதை வாங்க.
பசி ரொம்ப ஆயிட்டு. ஸோ நான் வந்து சாப்பிட போகிறேன்.
இப்போ வந்து சாதம் ஒரு சின்ன குட்டி துண்டு தான் பொரிச்ச மீன் எடுத்திருக்கேன். ஏன்னா குழம்பு வச்ச மீன் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த பெரிய மீனில் அந்த மண்டை நம்ம வெட்டும் போது வரும் பார்த்துக்கோங்க, சரியா? அதனால் குழம்பு மீன் வந்து என்றைக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் குழம்பு மீனாக இன்றைக்கி வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மண்டை. ஓகேவா? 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 சரி, அதுக்கப்புறம் நம்ம இப்போ ரெடி பண்ண அந்த கூட்டு, சரியா? நான் இப்போ உங்களுக்கு இந்த வெறும் சாதத்தில் கொஞ்சங்கான கனவா கூட்டை வச்சு நான் உங்களுக்கு பிசைஞ்சி காட்ட போகிறேன். ஓகேவா? இங்கே பாருங்க, அப்படியே நல்ல செம சூடாக இருக்கா? அப்படியே இது பண்ணி அதை சாப்பிட்டோன்னு வைங்களேன். நண்பர்களே, நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னல, அதை தான் வந்து நான் பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கோங்க. இந்த ஐயோ ஐயோ, கையை கையை வச்சு வச்சு மறைஞ்சு போயிடுது போங்க. சரி, இப்போ வந்து நம்ம அந்த பிசைஞ்சு வச்சிருக்கிற அந்த கணவாயோடு சேர்த்து அந்த சாதத்தை சாப்பிட போகிறோம். சரி, அங்கே பாருங்க. இப்போ சின்ன பிள்ளை சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதுதான் செஞ்சுருக்கேன். கனவா மசாலாம்மா வேற லெவல் டேஸ்ட் நண்பர்களே. அந்த கடலை எண்ணெய் பா வெரி வெரி டேஸ்டி. இந்த பாருங்க அந்த மண்டையில் உள்ளது. இந்த ராஜ்கிரண் ஒரு படத்தில் என்ராசாவின் மனசுலேயே நினைக்கிறேன், அப்படியே எடுத்து எடுத்து நல்ல எலும்பை கடிப்பாக இருப்பாருங்க. பார்க்குறதுக்கே வேற மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த மண்டையை எடுத்து அப்படியே நான் ரசித்து ருசித்து சாப்பிட போகிறேன். ஓகேயா? சாப்பிட்டு வரேன். பாய். இப்போ பாருங்க, அப்படியே அந்த கனவா கூட்டு கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த மீனை பாருங்கள். இதுக்கு தான் அந்த மீனுக்கு பேர் என்னென்னா பஞ்சு கலவா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க வச்சுருந்தீங்கனாலும் சரி வாங்கி கொடுத்து பாருங்கள். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். பஞ்சு கலவா சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன முள் மட்டும் தான் இருக்கும், செத்திங்கோன்னு தான் இருக்கும். மறுபடியும் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படி இருக்கும். அந்த தொலியெல்லாம் பாருங்கள், இது அந்த மீனுடைய தொலி. அதையும் அப்படியே சாப்பிடலாம். அந்த சாப்பாட்டில் எடுத்து வச்சு அப்படி சாப்பிட்டோம்னா வேற லெவலில் இருக்கும். ஹாய் நண்பர்களே, இப்போ என் தங்கக்கிளி என்ன பண்ணுதுன்னா விளையாட போகுது. சரித்துக்குட்டி, சரித்துக்குட்டி கூட இப்போ பிளேயிங் டைம். சரித்துமா, தங்கம், தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளை, அவங்களோட விளையாடுற டைம் நண்பர்களே. 2 நாள் வந்து 2 செகண்ட் மாதிரி தான், எப்படி போச்சுன்னே தெரியல பார்த்துக்கோங்க. உண்மைதான், குழந்தைங்கள பார்த்தாலே நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து போயிடும். சில சில விஷயங்களுக்கு சில மருந்துகளாக வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து இறைவன் வந்து சில நிறைய கொடைகளை வந்து அளிச்சிருக்காரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்தி நம்மளுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம், இப்போ ஒரு தாய் வந்து நிறைய கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுடைய குழந்தைகளுடைய முகத்தை பார்த்து அந்த குழந்தைகளுக்காகவே அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்து வாழ்வாங்க. ஆனால் அந்த குழந்தைகளே வந்து அந்த பேரண்ட்ஸை வந்து கஷ்டப்படுத்தும் போது தான் என்ன செய்ய அப்படின்ட்டு வந்து தெரியாது. இருந்தாலும் தாயுள்ள வந்து எப்போவுமே என்னதான் செய்யும், அரவணைக்கிறதுக்கு தான் தேடிட்டு இருக்கோம். ஏ கட்டிமா, கட்டிப்பில் கட்டிப்பில் வருங்க, கட்டிப்பில் தவழுது, பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு எந்திப்பா நண்பர்களே. நல்லா நியாயமாக படுத்துட்டாங்க. இன்னும் நீச்சல் அப்படியே அடிப்பாங்க, நீச்சல் அடிச்சுட்டே கிடப்பா. கட்டிப்பில் ஓடியா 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 ஓடியா. இந்தா அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஓடியா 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 ஓடியா. பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பாரு. சிக்கு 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 சிக்கு. சரி, நீங்களும் எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. இனி நிறைய பிள்ளைங்க வந்து அம்மா நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தாக இருங்க, நல்லா உடல்நிலையெல்லாம் நல்லா பாருங்க அப்படின்னீங்க. கண்டிப்பாம்மா, ஸ்கூல் வந்து இன்னும் 5ஆம் தேதி, சி 5ஆம் தேதிங்க, 10ஆம் தேதி ஸ்கூல் தொடங்க போது என்னோட எல்லா பிள்ளைங்களையும் வந்து பார்க்க போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்குமே ஆசையாக இருக்கும், எப்பண்டா ஸ்கூல் தொடங்கும் அப்படின்ட்டு. ஏன்னா புது நோட்டு, புது பேனா, புது நோட்டில் எழுதுறதுக்கெலாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? புது நோட்டில் எழுதி பார்க்குறதுக்கும் புது பேனா வச்சு இப்போ இங்கே பாரு என் பேனா பாலா எழுதுது பே, பாலா பசிக்குது பே அப்படின்லாம் நாங்கள் சொல்லி வந்து எழுதுவோம். புது நோட்டில் எழுதும்போது நம்முடைய அந்த நேமை ஃபஸ்ட் பேஜில் எழுதும்போதே அவ்வளோ வந்து மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்த்துக்கோங்க நண்பர்களே. அதனால் எனக்கும் எப்போ ஸ்கூல் வந்து தொடங்கும் போகணும் அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து அப்புறம் போகணும்லாம் இஷ்டம் எல்லாமே இருக்காது. ஆனால் பசங்களுக்கு மொதல் ஸ்டார்டிங்கில் வேகமாக வருவாங்க, அப்புறம் அடிக்கடி எப்படா லீவ் போடலாம் அப்படின்னு இருக்கும். நாங்கள் எங்களுக்கு எப்படா லீவ் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆரம்பிப்போம். நம்மளுக்கும் ஆசை இருக்க தானே செய்யும். சரித்துக்குட்டி பாய் சொல்லிடு, பாய் பாய். ஓகே நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டு தூங்க போயிட்டாங்க. நானும் சரித்துக்குட்டியை வந்து தூங்க வச்சுட்டு ரூமில் இருக்கேன். ஆமாம், நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். நாளைக்கு வேற ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.